நாட்டின் தேசிய பாதுகாப்பு குறித்து anura வெளிப்படுத்திய தகவல். கிழக்கிலங்கையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. பதில் பொலிஸ் மா அதிபருக்கும் ஆணையகத்துக்கும் இடையில் நேரடி மோதல். நாட்டில் உள்ள சுற்றுலா பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மட்டக்களப்பில் குழந்தையை பெற்று ஜன்னலில் வீசிய மாணவி கைது. anura அரசாங்கத்திடம் நாமல் முன்வைத்த கோரிக்கை. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் ஜனாதிபதி கூறும் விடயம். சுரங்கப்பாதை இடிந்து விழுந்து விபத்து, தீவிரமடையும் மீட்பு பணிகள். நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகும் முக்கிய உறுப்பினர்கள், கடும் நெருக்கடியில் சீமான். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு இன்று விஜயம் செய்த போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போது ஏற்பட்டுள்ள நெருக்கடி பாதாள உலக குழுக்களுக்கு இடையிலான மோதலாகும். அதை கட்டுப்படுத்த உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். தெகியத்த கண்டிய பகுதியில் உள்ள தனியார் பண்ணை ஒன்றில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தெகியத்தை கண்டிய மூவப்பெட்டிகேகல கெந்தனாகல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் வீரக்கெட்டிய எதிரம் தெனிய கிராவவெல பகுதியைச் சேர்ந்த 35 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாகவும் காயமடைந்த நபர் தெகியத்த கண்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்ததாகவும் தெகியத்த கண்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தெகியத்த கண்டிய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் இடமாற்றம் தொடர்பாக தேசிய போலீஸ் ஆணையகம் மற்றும் போலீஸ் பதில் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஆகியோருக்கு இடையில் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த சர்ச்சை அரசியலமைப்பு பேரவை வரையில் சென்றுள்ளது. முன்னதாக பதில் போலீஸ் அதிபர் வீரசூரிய நியமனங்களை செய்யும் பொறுப்பை தனக்கு வழங்குமாறு கோரி தேசிய போலீஸ் ஆணையகத்துக்கு கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் அந்த கோரிக்கையை ஆணையகம் நிராகரித்திருந்தது. போலீஸ் திணைக்களத்தின் உள்பணியில் தேசிய போலீஸ் ஆணையம் தலையிடுவதாக கூறிய அவர் இந்த பொறுப்பை தம்மிடம் தருமாறு கோரியிருந்தார். இந்த கோரிக்கைக்கு சட்டமா அதிபரின் அனுமதியும் இருந்ததாக பதில் போலீஸ் அதிபர் தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் நியமனங்கள் அல்ல, இடமாற்றங்களை மேற்கொள்ளப்படுவதால் அதனை போலீஸ் பதில் அதிபர் மேற்கொள்ளலாம் என்பதே சட்டமா அதிபரின் பரிந்துரையாக இருந்தது என்று பதில் போலீஸ் மா அதிபர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் வகுக்கப்பட்ட நடைமுறையிலிருந்து விலக முடியாது என்றும் தேசிய போலீஸ் ஆணையகம் தெரிவித்துவிட்டது. ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி லலித் ஏகநாயக்க தலைமையில் இந்த ஆணையகம் செயல்படுகிறது. ஓய்வு பெற்ற அமைச்சக செயலாளர் ரேணுகா ஏகநாயக்க, ஓய்வு பெற்ற மாவட்ட செயலாளர் கே கருணாகரன், சட்டத்தரணி தில்சான் கபில ஜெயசூரிய, ஜனாதிபதி சட்டத்தரணி AAM Ilyas மற்றும் ஓய்வு பெற்ற துணை போலீஸ் அதிபர் ஜெயந்த ஜெயசிங்க ஆகியோர் ஆணையகத்தின் மற்ற உறுப்பினர்களாக உள்ளனர்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் கடும் வெப்பமான வானிலை காரணமாக எந்த நேரத்திலும் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் இருப்பதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்று காவல்துறையினர், வன பாதுகாப்பு, வனவிலங்குத்துறை அதிகாரிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதன்படி மாத்தளை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் அமைந்துள்ள பல இயற்கை காடுகளில் காட்டுத்தீ ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மாத்தளை மாவட்டத்தின் எல்லையில் உள்ள நக்கிள்ஸ் மலைத்தொடரின் சில பகுதிகள், ஹந்தன மலைத்தொடர் மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் எல்லையில் உள்ள ஹெட்டன் தன் ஆகியவை அதிக ஆபத்துள்ள நிலையில் உள்ளன. கடந்த சில நாட்களாக பல ஒடுக்கப்பட்ட காடுகளில் காட்டுத்தீ ஏற்பட்டதாக தகவல் வெளியாகின. இந்நிலையில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என காவல்துறையினர், வன பாதுகாப்பு, வனவிலங்குத்துறை அதிகாரிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் மலசல கூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வீசிய 18 வயது மாணவி கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை மட்டு தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் 18 வயது மாணவியொருவர் மலசல கூடத்தில் குழந்தையை பெற்று ஜன்னல் வழியாக வீசிய குழந்தை காப்பாற்றப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பிரதேசம் ஒன்றை சேர்ந்த உயர்தரத்தில் கல்வி கற்று வரும் 18 வயதுடைய மாணவியொருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அவர் இன்று அதிகாலை குழந்தையை பெற்று மலசலகூட ஜன்னலில் வீசியதாகவும் பின்னர் தாதியர் குழந்தையை மீட்டு சிகிச்சை அளித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வைத்தியசாலை போலீசார் மேற்கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளனர். அரசியல்வாதிகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சினை கொடுத்தாலும் நாட்டு மக்களுடைய பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்று தருமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் உள்ள ஒலப்பொதுவ விகாரையில் வழிபாட்டில் ஈடுபட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்ததாவது: எங்களுக்கு பிரச்சினை கொடுத்தால் பரவாயில்லை, மக்களை பிரச்சனையில் தள்ளாமல் இருந்தால் சரி. இப்போது அரசியல்வாதிகளுக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுகிறார்கள், மக்களையும் பிரச்சனைகளில் தள்ளிவிடுகிறார்கள். எங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்று தாருங்கள் என நாங்கள் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என ஜனாதிபதி anura திசாநாயக்க தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகை இன்று தரிசித்த பின்பே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். அதனையடுத்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த ஜனாதிபதி, நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை, பாதாள குழுக்களிடையே மோதல்கள் வலுப்பெற்றிருந்தாலும் அது பொதுமக்களின் பாதுகாப்புக்கு சிக்கலாக அமையவில்லை. இதுவரையில் அரசியல் அனுசரணையில் வளர்ச்சி கண்ட பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். அதேபோல் உள்ளூராட்சி தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கு அரசாங்கம் எதிர்பார்க்கிறது. தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் எவ்வித சட்ட ரீதியான தடைகளும் இல்லை. அதற்கு தேவையான நிதியையும் அரசாங்கம் ஒதுக்கியிருக்கும் நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அதற்கான திகதி விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் தெலுங்கானா மாநிலத்தில் நாகர் கர்னூல் மாவட்டத்தில் சுரங்கப்பாதை ஒன்று இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் சுரங்கப் பணியில் ஈடுபட்டிருந்த 30க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் உள்ளே சிக்குண்டு இருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இவ்விபத்து குறித்து தகவல் அறிந்த நாகர் கர்னூல் மாவட்டத்தின் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் மீட்புப் படையினர் இணைந்து மீட்புப் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்ரீசைலம் நீர்த்தேக்கத்துக்கு அருகிலுள்ள சுரங்கப்பாதையில் வழமை போல தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்த போது சுரங்கத்தின் ஒரு பகுதி கூரை இடிந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாம் தமிழர் கட்சியின் சேலம் மாவட்ட மாநகர இளைஞர் பாசறை செயலாளர் சபரிநாதன் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் சேலம் மாவட்ட மாநகர இளைஞர் பாசறை செயலாளர் சபரிநாதன் ஆகிய நான் மற்றும் 300க்கும் மேற்பட்டோர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்கிறோம் என அவர் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். இதுவரை ஒத்துழைப்பு அளித்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். இதேவேளை நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் தனது பொறுப்புகளிலிருந்து விலகியுள்ளதாக நேற்றைய தினம் தகவல் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் கட்சியிலிருந்து இயங்குவதற்கும் வெளியேறி செல்வதற்கும் காளியம்மாளுக்கு முழு உரிமை உண்டு என கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மதுரையில் வைத்து ஊடகவியலாளரிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.